ஆமா கண்ணு
அண்ணா செந்தில்வாடி வேலவனா வேலவனா செந்தில்வாடி வேலவனா தேவர்கொடி பாலனப்பா. அண்ணா எட்டு கோடி வேலவனா. எட்டு கோடி வேலவனா தேவர்கொடி பாலனப்பா. அண்ணா செந்தில்வாடி வேலவனா தேவர்கொடி பாலனப்பா.
அப்படி
அண்ணா வெள்ளாம வருகுதடி.
போடா போடா புடிச்சுக்கடா.
சொல்லாம வருகுதடி, உள்ளமெல்லாம் உருகுதம்மா உருகுதம்மா. சொல்லாம வருகுதடி, உள்ளமெல்லாம் உருகுதம்மா. அண்ணா கார்த்திகை மாதமடி, அண்ணா கார்த்திகை மாதமடி, கண்ணவர்க்கு மோச்சமடி மோச்சமடி. ஆ கொண்டாடி வருவா. அண்ணா பைத்தாளக்காரல
ஏம்மா
சன்னமா பேசுமா.
ஏண்டா கொட்டி குழலு,
ஓ
ஏ கொட்டி குழலு,
ஓ ஓ
அடடா கோபாலு அண்ணா,
வேண்டாம் தங்கம்.
நான் அழிஞ்சு போடணும். ஏன் நல்லா இருக்க மாட்டா? நீ எல்லாம் செத்து போக மாட்டா?
என்னத்துக்கு
என்ன அழிஞ்சு போடணும், அங்க போடணும், இங்க போடணும், நாசம் போடணும், அழிஞ்சு போயிருப்பாரா நீங்க எல்லாம்?
ஏண்டி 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 குலைச்ச காலத்தி ஏன் இடு போயிருக்கு ஏண்டி?
இல்ல எதுக்கும் பார்த்து பேசு.
ஆ ஏன்
என் முரசு இருக்கிறாரு செட்டிலே ஒல்லியான ஆளு.
ஆ யாரு வாம்புரிச்ச?
யாரு? என் குண்டுமணி. ஆனா ஒல்லியா இருக்கிறாரு, எல்லாம் குண்டுமணின்னு கூப்பிடுறாங்க.
ஏண்டி அவன் காலு சைஸுக்கு இருப்பியாடி நீ? அவன் காலை தூக்கி போட்டா நீ உயிரோடு இருப்பியா?
இருப்புனே
ஏண்டி பூனை குட்டி வெளியே வந்து மியா மியானுக்கிட்டு உன் புருஷன் குண்டு மணியா?
யாருன்னா
நீ இருக்கிற முக்கால் கிலோ, அவன் இருக்கிறான் மூணு டன்னு.
நான் வரப்பத்து என் புருஷன் வெளியே வர.
ஆமா, உன்னை பாக்கணுமே அவன் திறந்துக்கிட்டே ஆடுறான்டி ஆயா. ஏண்டா ஏய், உள்ளதான் போய் உன்னை சூத்த வச்சு உட்கார்றாத்தா.
உக்காரதுக்கு இடம் இல்லடா.
உனக்கெல்லாம் ரயில் ரோடே பத்தாது போ.
அண்ணா போடால் போட்டு
ஏய், ஆமா, நாடகம் முடிஞ்சு போச்சு, எழுந்திரிச்சு வீட்டுக்கு போங்க.
ஏய்
என்ன அடிச்சு போடவனா பேசக்கூட வார்த்தை போடால் போட்டோம்.
ஆ போகட்டும் போகட்டும்.
அழகா அழகா I love you டா.
ஆஹா, I love
ஏய், அது முழுசா சொல்லு.
I love.
அது எப்படி அப்படி?
அது நாங்க இப்ப புதுசா மாத்திக்கிட்டோங்க. I love.
ஓ, அப்படி மாத்திக்கிட்டியா?
ஆ, நாங்களாம் காதல விடுறது.
ஏய், சவு வந்து போயிடும்.
காதலோட சப்பாத்துக்கிறது.
லவ்மா, காதல் காதல். ஆஹா, ஓ, இது போது மூணு மாசத்துக்கு நான் பாட்டுல கடந்து பாத்ரூம்லயே. கண்ணு இப்படிலாம் நிக்காத. அவன் பாரு கமுத்து இருக்கு சவுட்டு புடிச்சிட்டு உக்காந்துருக்கிறான்.
அண்ணா
ஏற்கனவே அவன் அங்கத்தான் உக்காந்துருந்தான். உன்னை பார்த்தோன்னே இங்க வந்து உக்காந்தான்.
சரிடா நான் இங்க தானே உட்காந்துருக்குது.
நீ நீ ஒரு கண்ணடிச்சு ஒரு முத்தத்தை கொடுத்தியா, அவன் காலை ரெண்டையும் குஞ்ச ரெண்டையும் நேர்த்தி வச்சு பிடிச்சான்.
கொடுத்தடா. அண்ணா பேசக்கூட வார்த்தை போனால் போகட்டும்.
ஆமா சரி.
இந்த சீரான சீர்ந்து வைக்கிறதுனே என்ன பார்த்தா என்ன பார்த்தா நீ பாடையில தான் போக மாட்டியா?
ஆ ஆ ஐயோ, ஆ ஆமா, என்னை இப்ப பாடையில கொண்டு போய் வச்சிரு குளிச்சு அடுத்த கூத்துக்கு யாருக்கு கோமாளி பிடிச்சிட்டு யாரை பிடிச்சிட்டு நக்கு.
ஏய், அப்படி இல்லண்ணா, நீ பாட்டெல்லாம் விட மாட்டாயா?
ஆ கண்ணு, நானே இந்த இங்க படுத்துக்கிறேன் பாரு வாய் திறந்துக்கிட்டு.
ஆமா,
இவனாட்டு இருக்கும்போது இவனாட்டு இருக்கும்போது நான் பாட்டில விட்டேன்.
நீ விட்டா
ஆ
அப்ப வழுக்குன்னு பூந்துக்குச்சு.
அப்பெல்லாம் பூந்துச்சு, இப்பெல்லாம் பாட்டில விட்டா போத மாட்டேங்குது.
போதுக்கு. ஏன் அப்படி இல்லண்ணா, நீ பாடுவாயா?
ஆ யார் வாயை பார்த்துட்டு பாடு வாங்கிக்கிற? அப்படி குலைச்சு அப்படி குலைச்ச காலத்து யார் வாயை பார்த்து பாடு வாங்கிக்கிற? என் வாய் தோல் வாய்.
ஏன் அப்படி இல்லண்ணா, ஒரு பாடல், சினிமா பாடல் எனக்காக எனக்காக.
ஆ சினிமா பாட்டு. ஆஹா, நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன மேடையில் ஆ ஆ ஆராதனை ஆ ஆ சுடவேதனை யமுனா நதி கரையோரத்தில் கண்ணே உந்தன் பூங்காவனம்.
ஏய்
பூக்கள் அங்கே விளையாடுது கன்னி பொண்ணே என் நாடுற. ஆமா,
பாடுறா.
ஓய் சித்திக்கே,
ஏய்
இந்த பாட்டு ரொம்ப அழகாக இருக்குது.
அப்படியா?
ஆமா,
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது
அப்படி
அப்படியா?
காமன் விடும் பானா தூக்க வல்லமானே தூக்கி போட்ட நானே.
அப்படியா? விளக்க மாத்தாலே அடிச்சு போடுவோம்.
நிலா காயுது. ஏய்.
நில்லா காயுது
இங்க பார்,
நேரம் நல்லனே.
அடிச்ச நான் அவ்வளோத்தான் அடிச்சுட்டேன்.
ஆமா.
ஏசி ஆழத்தோடு சேலத்தை வச்சு காட்டுறேன்.
ஏய் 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 இரு
போச்சுன்னா சாடி வலிக்குன்னு உடிச்சிருச்சு.
இரு இரு, இங்க நில்றி. ஏய் அப்படி நில்றி. அந்த மத்தளத்தை குடுறான். நேரம் நில்றி. இவ இருக்கிறதே ஒன்றரை மத்தாளத்துக்கு தாங்கிறான். இவன் மத்தாளக்காரனை ஏத்தி சேலத்துல வித்துட்டு வந்துருவாளாம். ஏன்டி கூல சக்காலத்தி
அது தூக்க முடியாது. ஏத்தா தூக்குற? அழகா பேசுக்குடி வார்த்தை போனால் மாட்டோம்.
போய். ஆஹா,
இந்த சீரான சீர்தப்பைக்கு வந்துடு.
நீ இன்னொரு வா இன்னொரு வார்த்தை திரும்ப அப்படியே கூப்பிடு கண்ணு.
எப்படி?
அழகா ஓ, எந்த தேவடியாலும் கூப்பிட மாட்டேங்கிறான்.
அழகா அழகா.
நீ கூப்பிடு கண்ணு.
அது என்ன கேக்குறியா?
ஆ, வர்றவெல்லாம் எவன் பார்த்தாலும் கண்ணம்மா பொன்னம்மா வண்ணம்மான்னு.
இல்ல யாரடா கேக்குற? அப்படியா மாமா?